Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாத பலன்கள், அது தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், அதே போல் ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் 16/12/2024 அன்னைக்கு மார்கழி மாதம் பிறக்குது. இந்த மார்கழி மாதம் இருக்கக்கூடிய நாட் அப்படின்றது 13/1/2025 வரையிலும் இருக்குது. இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது எம்பெருமான் இறைவனுக்குண்டான மாதம், கிருஷ்ணனுக்குண்டான மாதம், ஈஸ்வரனுக்குண்டான மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு சில பேர் வழக்கு மொழியில் மார்கழி மாதத்தை பீடை மாதம் அப்படிம்பாங்க. பீடை மாதம் கிடையாது, தனுர் மாதம். தனுர் அப்படின்னாலே எம்பெருமான் சிவபெருமானுக்கும் எம்பெருமான் ஈஸ்வரனுக்கும் எம்பெருமான் கிருஷ்ண பகவானுக்கும் உகந்த மாதம் இந்த தனுர் மாதம். தனுர் மாசத்துல பிறந்த ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்தில் பக்கத்தில் உள்ள கோயிலில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னாக்க வாழ்வாங்கு வாழலாம். கடந்த காலகட்டங்களில் நாம் தென்னுக்கு தெரிஞ்சு தெரியாமல் செய்த பாவங்கள் அத்தனையுமே போகக்கூடிய காலகட்டம் இந்த தனுர் மாதம். தனுர் மாசத்தில் பொறுத்தளவுக்கு இதற்கு முந்தையமான கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், தை மாதம் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாட்கள். எம்பெருமான் ஐயப்பன் கன்னிமூல கணபதி பகவான் இருக்கக்கூடிய மாதம், விரதம் இருக்கக்கூடிய மாதம். இந்த விரதம் இருக்கக்கூடிய மாசத்துல காலையில நிர்மால்ய நேரமான 4லேருந்து 6க்குள்ளார, தமிழ்நாட்டில் சொல்லக்கூடியது பிரம்ம முகூர்த்த நேரமான 4 to 6ல அதிகாலையில் எழுஞ்சு பச்சை தண்ணியில் குளிக்கும் பொழுது உடம்பு மைமறந்து தெய்வத்தோட சங்கமமாகக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் பொறுத்தளவுக்கு நமது அனைத்து கோயில்கள்லையும் திருப்பாவை திரும்பாவை திருவெம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள். யார் ஒருத்தவங்க வீட்லேயும் சரி, யார் ஒருத்தங்க காதுலையும் சரி, திருவெம்பாவையும் திருப்பாவையும் கேட்டோம்னா அந்த ஆத்மாவானது பரமபத வாசலுக்கு உண்டான அத்தனை பாவங்களையும் போக்கி நல்ல நிலை அடையக்கூடிய காலகட்டங்கள் இந்த தனுர் மாதம். இந்த தனுர் மாசத்துல பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
மாதம் பிறக்கிறது அப்படின்றது 16/12/2024 தனுர் மாத பூஜை ஆரம்பமாகக்கூடிய காலகட்டம். அடுத்தது 17/12/2024 எம்பெருமான் ரமண பகவானுடைய 145வது ஜெயந்தி நாள். அதுக்கு அடுத்தது 18/12/2024 சங்கடகர சதுர்த்தி. எம்பெருமான் சந்திரனுக்கு எம்பெருமான் விநாயகர் சங்கடங்களை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் நாம் அருகில் உள்ள விநாயகருக்கு பால், பன்னீர், இளநீர், அபிஷேக திரவியங்கள் வாங்கி அபிஷேகம் பண்ணி அவருடைய மேனியில பட்ட ஜலத்தை குடித்தோம்னா, அபிஷேக ஜலத்தை குடித்தோம்னா நாம் தெரிந்து தெரியாமல் செய்கின்ற அத்தனை பாவங்களையும் போக்கக்கூடியது சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 27/12/2024 காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாள் சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி ஆராதனை திருவிழா தொடங்கக்கூடிய நாள். 28/12/2024 ஒரு பிரதோஷம் பார்க்கறது அப்படின்றது, பிரதோஷம் அட்டன் பண்ணுறதுன்னு ஒரு வேற, சனி பிரதோஷம் அட்டன் பண்ணுறதுன்றது வேற. சனி பிரதோஷத்தில் நாம் கலந்துக்கிட்டோம்னாக்க 100 பிரதோஷத்துக்கு கலந்துக்கிட்ட புண்ணியம் கிடைக்குமா? புண்ணியம் கிடைக்கும். பிரதோஷம் அப்படின்னாக்க எம்பெருமான் ஈசன் ஆழகால விஷத்தை அறிந்திட்டு தாயார் மடியில படுத்திருந்த நேரம், அதுக்கு பிரதோஷ நேரம்னு பேரு. பிரதோஷ நேரத்துக்கு போறது ஒவ்வொரு பிரதோஷமும் நாம் அட்டன் பண்ணினோம்னாக்க திருமணமாகாத ஆணுக்கும் சரி, திருமணமாகாத பெண்ணுக்கும் சரி, திருமண தடங்கல்கள் விளக்கக்கூடியது பிரதோஷம். அதுவும் சனி பிரதோஷம் 100 பிரதோஷம் அட்டன் பண்ணத்திற்கு சமமானது சனி பிரதோஷம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 30/12/2024 எம்பெருமான் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி, அனுமனுடைய பிறந்த நாள் அப்படின்றது 30/12/2024. தன்னுடைய பலம் யாருக்கும் தெரியாது, அந்த தன்னுடைய பலத்தை உணர்த்தின எம்பெருமான் ராமர் உணர்த்தியது எம்பெருமான் ஸ்ரீ அனுமார். அனுமார் பிறந்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி அப்படின்னு பேரு. அடுத்தது 2/1/2005 ஸ்ரவண விரதம். இருக்கிறதுலே முக்கியமானது திருவோண விரதம், ஸ்ரவண விரதம். திருவோண விரதம் கடைபிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில உள்ள அத்தனை பாவங்களும் போகக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 10/1/2021 25 என்ன அப்படின்னாக்க வைகுண்ட ஏகாதசி, பரமபதவாசல் என்கின்ற சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள். எம்பெருமான் பெருமாள் கோயிலில் அத்தனை கோயில்களையும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நிர்மால்ய நேரமான 4லேருந்து 6க்குள்ளார சொர்க்கவாசல் திறப்பாங்க. சொர்க்கவாசலுக்கு யார் ஒருத்தங்க காலடி மிதிக்கிறாங்களோ அவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தெரிஞ்சோ தெரியாமோ செய்த பாவங்கள் அத்தனையும் போயிட்டு எம்பெருமான் விஷ்ணுவோட பரமபத வாசலுக்கு போகக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசி. அடுத்தது 12/1/2025 ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள். சிதம்பரத்தில் இருக்கின்ற ஆருத்ரா தரிசனம்ன்றது நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள். மற்றும் 5 சிவஸ்தலங்களையும் பஞ்சபூத ஸ்தலங்களையும் அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 12/1/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 13/1/2025 ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது போகி பண்டிகை. ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்தில் எம்பெருமான் சிவபெருமானை தரிசிக்கக்கூடிய நாள் அப்படின்றது, அவருடைய நடன சொரூபத்தை செரிக்கக்கூடிய நாள் ஆருத்ரா தரிசனம் மற்றும் போகி பண்டிகை. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மார்கழி மாசம் பிறக்கிறது. இந்த மார்கழி மாசம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்ல என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்றத பார்ப்போமா? குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரகதியில இருக்கார். அதுக்கு அடுத்தது செவ்வாய் பகவான் கர்க்கடகத்துல வக்ரகதியில நீச்சம் அடைஞ்சு இருக்கார். அதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும், தனுர் மாசத்திற்கே உண்டான சூரிய பகவான் தனுர் ராசியிலையும், எம்பெருமான் சுக்கிர பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது மகரத்திலையும், ஆட்சி பெற்ற சனி பகவான் கும்பத்துல வக்ர நிவர்த்தியாய் இருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில் ராகு வீற்றிருக்கிறார். இந்த ராகுக்கு கோதண்ட ராகுன்னு பேரு. அப்ப இப்படியேற்பட்ட வசந்த மாசத்துல வசந்த நாள்ல இந்தந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்துல பிறக்கக்கூடியது மார்கழி மாசம். நாம எப்பொழுதுமே பலன் சொல்லக்கூடியது அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு சொல்றோம். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சந்திரன், சூரியன், அங்காரகன், புதன், சுக்கிரன். இவங்களோட மூமெண்ட்டை வச்சு சொல்லக்கூடியது 30 நாளைக்கு என்ன பலன்றதை பார்ப்போமா? அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ராசிநாதனான சூரியன் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். ஒரு ராசிநாதன் திரிகோண ஸ்தானங்களில் இருந்தால், 1, 5, 9 திரிகோண ஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த மாதம் வெற்றி மாதம்னு சொல்லலாம். அதுவும் சூரிய பகவான் என்பவர் ஆத்மகாரகன். ஆத்மகாரகனான சூரிய பகவான் 5ஆம் இடத்தில் இருந்தால் இந்த மாதம் மிக மிக தொட்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய மாதம் என்று சொல்லலாமா? வெற்றி பெறக்கூடிய மாதம்னே சொல்லலாம். இதை தவிர நீண்ட நாட்களாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்கு உண்டான பயண ஏற்பாடுகளை தொடங்கக்கூடிய மாதம், ஆன்மீக பயணங்கள் செய்யக்கூடிய மாதம் மற்றும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய மாதம். எவர் ஒருவருக்கு குலதெய்வ வழிபாடு செய்யவில்லையோ அந்த இடத்தில் எந்த விதமான சுபகாரியங்களும் நடைபெறாது என்பது ஜோதிட சாஸ்திரம். குலதெய்வ வழிபாடு காலங்களில் கடந்த காலகட்டங்களில் இதுவரை ஏற்பட்டிருந்த தடங்கல்கள், தாமதங்கள் விலகக்கூடிய காலகட்டம். எப்பொழுது குலதெய்வ வழிபாடு நாம் செய்ய காலம் முடிவு எடுத்துட்டோமோ குலதெய்வ வழிபாடு செய்து விட்டோமோ அப்பொழுதே நமக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்பொழுதுதான் குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுதுதான் மற்ற தெய்வங்களின் அனுகிரகம் கிடைக்கும். மற்ற தெய்வங்களின் அனுகிரகம் என்றால் என்ன? இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் ஒரு இடத்தில் வாசம் செய்தால் அந்த இடத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த குடும்பத்தில் எந்த விதமான சுப நிகழ்வும் நிகழாமல் இருந்த அத்தனை சிம்மராசி என்பவர்களும் வீட்டில் சுப நிகழ்வுகள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப நிகழ்வுகள் என்பது திருமணம், நிச்சயதார்த்தம், வண்டி வாகனம் வீடு வாங்குவது மற்றும் கல்விகளில் புதிய முயற்சி எடுப்பது போன்ற சுபகாரியங்கள் அத்தனையும் நிகழக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். இதை தவிர உங்களுக்கு இதுவரை குலதெய்வ வழிபாடு மற்றும் பூர்வ புண்ணிய புத்திரங்காலங்களுக்கு வழிபாடு செய்ய மறந்தவர்களுக்கு இந்த காலங்களில் அதற்கு உண்டான தடைகளும் தாமதங்களும் விலகும். இதே போன்று ஆறாம் இடத்தில் உண்டான சுக்கிர பகவான், அதே போன்று ஏழாம் இடத்தில் உள்ள சனி பகவானும் இருப்பதனால் நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுகிறவர்களுக்கு சிறு போராட்டத்திற்கு பிறகு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சனி தொடர்பு மற்றும் குரு தொடர்பு வரும்பொழுதுதான் திருமண தடையும் தாமதமும் விலகும். மற்றும் திருமணமான தம்பதிகளுக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியனுடைய புத்திரன் தான் சனி. ஆனால் சனி பகவான் தன்னுடைய சத சப்தம பார்வை பார்ப்பதினால் சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு அது கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் விட்டு கொடுத்து செல்வது மிகச் சிறப்பு. இதை தவிர சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பதனால் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தொழிலில் பார்ட்னர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உங்களுடைய பார்ட்னர் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் பார்ட்னருடன் அனுசரணையாக செல்வது மிக சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியே வரும். இதை தவிர திருமணமாகி நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காத சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ஆணுக்கோ பெண்ணுக்கோ புத்திர பாக்கியம் கிடைத்து அந்த புத்திர பாக்கியத்திற்கு உண்டான சந்தான பாக்கியம், குழல் நீதி ஆழ நீதி எம்மக்கள் குரல் கேளாதோர் என்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர எட்டாம் இடத்தில் உண்டான ராகு, ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு பகவான். அவர் கோதண்ட ராகுவாக ஆகின்றார். இதனால் இந்த சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு படிப்பு சம்பந்தமான சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஞாபக மறதி வாய்ப்புகள் உண்டு.
அதே போன்று உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். வெளி உணவு வாங்குவதையும் வெளியிலே சாப்பிடக்கூடியதையும் வெளியில் உள்ள கழிப்பறைகளை பயன்படுத்துவதையும் இந்த காலகட்டங்களில் தவிர்த்தால் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆக மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் சிம்மராசிக்காரர்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் மேற்கொண்டால் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலை அபிவிருத்தி பண்ண வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய காலகட்டங்களும், நிரந்தரமான விசுவாசமான தொழிலாளர் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும், தொழிலை அந்நிய தேசங்களில் விஸ்தீரணம் பண்ணி எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் செய்யக்கூடியவங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். இதை தவிர சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி கிடந்தீர்கள். முடங்கி கிடந்த அன்பர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளில் ஷூட்டிங் கிடைத்து கடந்த காலகட்டங்களில் வந்த வருமானம் போன்று மும்மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதினால் தொழிலில் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள், புதிய தொழில்கள் தொடங்கலாம் என்று முயற்சி செய்பவர்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள், கேட்டால் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு, சைக்கிள் செல்லக்கூடியவர்களுக்கு 2 சக்கர வாகனமும், 2 சக்கர வாகனம் செல்லக்கூடியவர்களுக்கு 4 சக்கர வாகனமும், 4 சக்கர வாகனம் என்கின்ற கார்கள் செல்லக்கூடியவர்களுக்கு சேடன் கார் என்ற லாவிஷான கார்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பார்த்தோம் என்றால் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள், சினிமா கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் தான் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்ற செவ்வாயானவர் வக்கரமாகி நீச்சமடைஞ்சதனால் புதிய அபார்ட்மெண்ட், புதிய வீடு, நிலம் வாங்கி கட்டக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மார்கழி மாசத்தில் உண்டு. தை மாசத்தில் பூஜை போட்டு வீடு கட்ட தொடங்கினால் கண்டிப்பாக எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்குமா? இருக்கும். இதை தவிர தகவல் தொடர்பு துறையில் வேலை செய்யக்கூடியவர்கள், அதாவது கம்யூனிகேஷன் துறையில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மாதம் மிக ஏற்றமான மாதமாக இருக்குமா? ஏற்றமான மாதமாக இருக்கும் என்றே சொல்லலாம். இதை தவிர இன்ஜினியரிங் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு இன்ஜினியரிங் படிப்பு மேற்படிப்புக்காக வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. MS மற்றும் MBA படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அதி அற்புதமான மாதம் என்று சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்களை தவிர்த்தோம் என்றால் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய காலகட்டங்கள். அந்த ஒரு சில நாட்கள் என்பது பொறுத்தளவுக்கு 5/1/2025 மற்றும் 6/1/2025 மற்றும் 7/1/2025 இந்த 3 நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிய காரியங்கள் தொடங்குவதை தவிர்த்தால் பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதனால் இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்து முன்பே டிக்கெட் பதிவு செய்து விட்டேன் என்றால் அவர்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் இருக்கும் அருகில் உள்ள கோசாலையில் உண்டான கோவிற்கு புல்லும் அகத்திக்கீரையும் வாங்கி கொடுத்து விட்டு பயணம் செய்யலாமா? பயணம் செய்யலாம். சரி, ஒரு சில சேர்ந்த சிம்மராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை என்றால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டும் என்றால் வணங்க வேண்டிய தெய்வம் கும்பகோணம் அருகில் உள்ள சூரியனார் கோயில். இந்த சூரியனார் கோயில் உள்ள விசேஷமானது தன்னுடைய மனைவிகளான சாயாதேவி மற்றும் உஷாதேவியுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஸ்தலம். எம்பெருமான் பிரகஸ்பதியான குரு சதசப்தம பார்வையில் பார்க்கக்கூடிய ஸ்தலம் மற்றும் உண்டான அத்தனை 8 கிரகங்களுக்கும் தனித்தனி சன்னிதானம் கொண்ட ஸ்தலம். அப்பொழுது இந்த சூரியனார் கோயிலுக்கு சென்று நவ கிரகங்களுக்கும் அர்ச்சனையும் அபிஷேகமும் செய்து விட்டு வந்தால் வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விட்டு விலகுமா? கண்டிப்பாக விலகும் என்றே சொல்லலாம். இதை தவிர இந்த மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு கொண்ட அன்பர்களுக்கு திருமணம் தடை தாமதங்கள் விலகும். அதே போன்று நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில்களில் முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு தனக்காரனான குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதனால் புதிய புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மற்றும் பணி நிரந்தரமற்ற இருந்தவர்களுக்கு பணி நிரந்தரமும், பணி நிரந்தரமானவர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஆனந்தமான மாதம் என்று சொல்லலாமா? ஆனந்தமான மாதம் என்று சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.